இந்த உலகத்தில் மதுவுக்கு மட்டும்தான் போதையா? பொன் போதை, பெண் போதை, பொருள் போதை, பண போதை, காம போதை, காதல் போதை, அலங்கார போதை, ஆடம்பர போதை, இப்படி எத்தனையோ போதையர்களை சுமந்துக்கிட்டு தாங்க இந்த பூமி இன்னமும் சுற்றிக்கிட்டு இருக்குது. எல்லா போதையிலையும் இன்பம் இருக்குங்க. ஆனால் அதை அளவோட பயன்படுத்துகிற வரைக்கும். நாம் உடம்புக்கு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் வந்து ம மூணு வேளைக்கு ஒரு ஒரு மாத்திரை சாப்பிடுங்கப்பான்னு சொல்லுவார். உடம்பு சீக்கிரம் நல்லா விட்டுருன்னு சொல்லிட்டு நம்ம மொத்த மாத்திரையும் ஒரே வேளையில் சாப்பிட்ருவோமா? அது மாதிரி தாங்க எல்லாமே. நம்ம கை கழுவுற சானிடைசர்லேருந்து பாடியில் அடிக்கிற பாடி ஸ்ப்ரே வரைக்கும் எல்லாத்துலேயும் ஆல்கஹால் இருக்குன்றது நமக்கு எல்லா அவங்களுக்கும் தெரியும். இந்த காலத்தில் போதைக்காக சரக்கு மட்டுமா விற்கிறான்? மாத்திரையை பயன்படுத்துகிறாங்க, கஞ்சா விற்கிறாங்க, போதை ஊசி பயன்படுத்துகிறாங்க. மதுக்கடைகளையெல்லாம் மூட வேண்டும் என்று சொல்லி வெறும் கண் துடைப்பிற்காக குரல் கொடுக்கும் ஒரு சில தலைவர்கள் இதை பற்றியெல்லாம் ஏன் வாய் திறக்க மாட்டேன்றாங்க? வசனமெல்லாம் சினிமாவில் மட்டும் சொன்னால் போதுமா? குடித்தவனுக்கு ஒரு போதை, மற்றவனுக்கு பல போதை. மனுஷனுக்கு கடவுள் ஆறு அறிவு எதுக்கு படைச்சிருக்கான்? எல்லாத்தையும் யோசித்து செய்கிறதுக்கு தானே. அறிவு இல்லாமல் மூக்கு மூட்டை குடிச்சுக்கிட்டு ரோட்டில் படுத்துக்கிட்டு கிடந்தா அது யாரோட தப்பு? இது மது வித்தவனோட தப்பா, இல்லை மது தயாரித்தவனோட தப்பா, இல்லை அரசாங்கத்தோட தப்பா? இந்த விஷயத்துக்கு இவங்க யாருமே பொறுப்பேற்றுக்க முடியாது. இது ஒரு தனி மனித குற்றம். குடி பழக்கத்துக்கு அடிமையாகி குடும்பங்களை நாசமாக்கி கொண்டிருக்கும் ஒரு சில குடும்ப தலைவர்களை கண்டு எந்த ஒரு அரசாங்கத்தையும் குறை சொல்ல முடியாது. தன்னை காப்பாற்றிக்கொள்ள தனக்கு தெரிய வேண்டும். இந்த உலகம் முழுக்க ஆபத்து நிறைஞ்சது தான். நாம தான் ஜாக்கிரதையாக நடந்து போகணும். குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவர்களிடம் மாட்டிக்கொண்டு கண்ணீர் வடிக்கும் குடும்ப பெண்களில் அதிகம் பேரும் ஆளை புரியாமல் அவசர காதலில் மாட்டிக்கொண்டு திருமணம் செய்தவர்கள். இதற்கு அரசாங்கமும் பொறுப்பல்ல, அடுத்தவர்களும் பொறுப்பல்ல. சம்பாதிக்கிற காசுல ஒத்த காசு கூட வீட்டுக்கு கொடுக்காம மொத்தத்துக்கும் ஊற்றிக்கிட்டு ரோட்டில் படுக்கிறவனால வீட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை, நாட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை. இப்படி பண்ணுறவங்கள பார்த்து அனுதாபப்படுறதே தப்பு. மதுக்கடைகளை மூடுறதுனால மட்டும் இவங்களையெல்லாம் காப்பாற்றிக்கவும் முடியாது, இவங்களையெல்லாம் தூக்கி எழுப்பவும் முடியாது. கடந்த கால அம்மா ஆட்சியில் இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதுக்கடைகளையெல்லாம் மூட வேண்டும்னு சொல்லி போடாத சண்டை இல்லை. அன்னைக்கு என்னாச்சு? திமுகவில் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சதா? திரும்பவும் அம்மாவே சிஎம் ஆனாங்க. அன்னைக்கு அவ்வளோ சண்டைப்பட்ட மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு எல்லாத்தையும் இழுத்து மூட வேண்டியது தானே? மதுக்கடைகளை ஒழித்துவிடும் கட்சி டெபாசிட்டை இழந்து விடுவார்கள். இது அவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். இந்த உலகத்தில் சாவு வீடானாலும் சந்தோஷ வீடானாலும் அங்கே மது இல்லாமல் எந்த வேலையும் அசையாது. உலகம் முழுக்க இதுதான் நிலைமை. அளவாக குடித்தா மதுவும் மருந்து தாங்க. அதை ஒரு சந்தோஷத்துக்காக மட்டும் பயன்படுத்தி நம்ம அறிவை அழகாக வச்சுக்கிட்டா நமக்கு தாங்க நல்லது.